கோதுமை மாவில் ஒரு டேஸ்ட்டான அடை எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 கப்பு கோதுமை மாவும் 1 கப்பு அரிசி மாவும் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்குறதுனால அடை கிறிஸ்பியாக இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். அடை செய்கிறதுக்கு நான் பூண்டு, இஞ்சி, மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம், கேரட் 1, வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது உங்களுக்கு வாயில் சிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவில் தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி அடையாக செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கட் பண்ணி வச்சதை தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவில் கலந்துக்குங்க. மாவில் தண்ணி சேர்த்து இந்தளவு திக்காக இருக்கிற மாதிரி மாவை கரைச்சிக்கோங்க. இதை அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. தவா நல்லா சூடானதும் இந்த மாதிரி அடையாக ஊற்றிக்குங்க.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்தோன்னே எடுத்துருங்க. இதில் வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காய சட்னியும் தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால சைட் டிஷ் இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காய சட்னி செஞ்சுருக்கேன். வெங்காய சட்னி ரெசிபி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்டான அடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.